வணக்கம். அரசு ஊழியர்களுக்கு 18 மாத DA அரியர் தொகை அகவிலைப்படி உயர்வு சார்ந்து 2 ஜாக்பாட் தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்து பார்க்கலாம். 2025 புத்தாண்டு தொடங்கியுள்ள நிலையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு விரைவில் 2 நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடும் என்று அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவற்றில் ஒன்று பட்ஜெட் அறிவிப்பின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. அது பற்றி விரிவாக பார்க்கலாம். ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரையின் அடிப்படையில் ஜனவரி 2025க்கான அகவிலைப்படி அதிகரிப்பு பற்றி அறிவிப்புகள் விரைவில் வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு பெரிய நிவாரணத்தை கொடுக்கும். தொழிலாளர் அமைச்சகம் வெளியிடும் AICPI குறியீடின் அடிப்படையில் மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியர்களின் அகவிலை நிவாரணம் ஆகியவை திருத்தப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு ஜூலை முதல் டிசம்பர் மாதம் வரையிலான AICPI தரவு அடிப்படையில் ஜனவரி 2025க்கான அகவிலைப்படி உயர்வு தீர்மானிக்கப்படும். இதுவரை அக்டோபர் வரையிலான AICPI எண்கள் வந்திருக்கிறது. நவம்பர் மற்றும் டிசம்பர் எண்கள் வந்தவுடன் ஜனவரி அகவிலைப்படி உயர்வு பற்றி இறுதி முடிவெடுக்கப்படும். எனினும் சமீபத்திய போக்கை பார்க்கும்போது DA 3 அல்லது 4% அதிகரிக்கலாம் என கூறப்படுகிறது. தற்போது ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் 53% DA மற்றும் DRI பெற்று வருகிறார்கள். DA 3% அதிகரிக்கப்பட்டால் மொத்த அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் 56% உயரும். இதன் காரணமாக ஊழியர்களின் ஊதியம் மற்றும் ஓய்வூதியர்களின் ஓய்வூதியம் பெரிய அளவில் ஏற்றம் இருக்கும். ஜனவரி DA 3% அதிகரித்து 56% ஆனால் மாத அகவிலைப்படி 18,000 இன்ட்டு 56% 10,080. தற்போது அகவிலைப்படி 18,000 இன்ட்டு 53% 9,540. ஒவ்வொரு மாதமும் 540 ரூபாய் கூடுதலாகவும் ஓர் ஆண்டுக்கு 6,480 ரூபாய் கூடுதலாகவும் கிடைக்கும். அதேபோல் அதிகபட்ச சம்பளம் 2.5 லட்சம் பெறக்கூடிய ஊழியர்களுக்கு 3% அகவிலைப்படி உயர்வு ஏற்பட்டால் DA அதிகரிப்பு 7,500 ரூபாயாக இருக்கும். இந்த உயர்வு தொழிலாளர்கள் நிதி உதவி மற்றும் மேம்பட்ட பொருளாதார ஸ்திரத்தன்மையை வழங்கும். மத்திய அரசினுடைய ஓய்வூதியர்களுக்கு தற்போதைய குறைந்தபட்ச ஓய்வூதியம் 9,000 இருந்து வருகிறது. அதேபோல் அதிகபட்ச ஓய்வூதியம் 1,25,000 இருந்து வருகிறது. அகவிலை நிவாரணம் 3% உயர்ந்தால் இவை மாதம் 270 மற்றும் 3,750 அதிகரிக்கும்.
18 மாத DA arrear தொகை குறித்த அறிவிப்பு ஊழியர்களுக்கு இரண்டாவது நல்ல செய்தியாக வரலாம் என கூறப்படுகிறது. கொரோனா காலகட்டத்தில் முடக்கப்பட்ட 18 மாதத்திற்கான DA arrear தொகை பற்றி விரைவில் ஒரு அப்டேட் வரலாம் என கூறப்படுகிறது. பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2025-26 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்வார். இதில் 18 மாத DA arrear தொகை பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்படும் என்று உறுதியாக நம்பப்படுகிறது. அகவலைப்படி அரியர் தொகை கொடுக்கப்பட்டால் அது ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு மிகப்பெரிய நிவாரணமாக அமையும். இதற்கான கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் அரசு தரப்பிலிருந்து இதுவரை இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் மற்றும் தகவல்கள் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.